மாவட்ட விவசாய திணைக்களத்தின் மாவட்ட பயிற்சி நிலையத்தில் மட்டக்களப்பு மத்திய அரபா வித்தியாலயத்தின் சுற்றாடல் பாதுகாப்பு குழு அங்கத்தவர்களான மாணவர்களுக்கான பயிராக்கவியல் தொடர்பான பயிற்சி வகுப்பு நடாத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பண்ணை முகாமையாளர், பிரதி பண்ணை முகாமையாளர், அரஃபா வித்தியாலய பிரதி அதிபர், அரஃபா வித்தியாலய சுற்றாடல் பாதுகாப்பு குழுவின் பொறுப்பு ஆசிரியர்கள் மற்றும் ஏறாவூர் விவசாய போதனாசிரியை உட்பட அரஃபா வித்தியாலய சுற்றாடல் பாதுகாப்பு குழு உறுப்பினர்களான மாணவர்களும் கலந்து கொண்டனர். இப்பயிராக்கவியலிலுள்ள பயிர் ஸ்தாபித்தல், பயிரை முகாமைத்துவம் செய்தல், பசலை பாவனை, நீர் முகாமைத்துவம், கூட்டுற தயாரிப்பு மற்றும் நோய்பீடை முகாமைத்துவம் என பல பகுதிகளும் செயன்முறையுடன் கற்பிக்கப்பட்டது. இவ்வாறான செயன்முறையுடனான பல தாவர ஸ்தாபித்தல் தொடர்பான பயிற்சி வகுப்புகள் இடம்பெறுவதும் மாணவர்கள், விவசாயிகள் என பலர் பிரயோசனம் அடையும் விதமாக பயிற்சி வகுப்புகள் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது.
மாவட்ட விவசாய பயிற்சி நிலையம். இந்த பயிற்சி நிலையத்தின் நோக்கம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கும் விவசாயத்தோட தொடர்பட்ட ஏனையவர்களுக்கும், குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள், அவ்வாறான அந்த சமூகங்களுக்குமான விவசாய தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சிகளை வழங்குறதுக்காக காணப்படுற ஒரு நிலையம்தான் இந்த மாவட்ட விவசாய பயிற்சி நிலையம். அந்த வகையில வந்து எங்களோட விவசாய திணைக்களத்தில் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்திற்கு உங்களை நாங்க அன்போட வரவேற்கிறோம்.
மத்திய வலய நிலையத்தின் அரபா வித்யாலய பாடசாலையிலிருந்து அறுபத்தி எட்டு மாணவர்கள் ஐந்து ஆசிரியர்களும் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களது பாடசாலையிலே முக்கிய நடவடிக்கைகளில் திறம்பட ஈடுபடுகின்ற சுகாதார கழகத்தைச் சேர்ந்த மாணவர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்மாதிரியான பயிற்சிகளை வழங்கும் நோக்கத்துடன் நாங்கள் இந்த பாடசாலை இந்த முகாமுக்கு நாங்கள் சென்ற வாரம் அனுமதியை பெற்று இன்று அழைத்து வந்திருக்கிறோம். மாணவர்களாகிய நீங்கள் எங்களுக்கு உங்களுக்கு விவசாயம் சம்பந்தமான பயிற்சிகளை, அதாவது நாம் ஒவ்வொரு விவசாயம் இல்லையே நாம் இல்லை என்ற சொல்லிக்கொள்கின்ற, அதாவது ஏதாவது என்ன செய்கிறோம் சொன்னாலும் நமக்கு சாப்பாடு கட்டாயம் அவசியம். அது விவசாயத்துக்காகத்தான் நமக்கு அந்த உணவுகளை பெற்றுக் கொள்ள முடியும். அந்த உணவுகள் உணவு தாவரங்களை எவ்வாறு பயிரிடுவது, எவ்வாறு இலகுவான முறையில் அதன் பயனை பெறுவது என்று சம்பந்தமான ஆலோசனைகளை மூன்று நான்கு மணித்தியாலம் நமக்கு வழங்க உள்ளார்கள். அமைதியாக இருந்து எங்களது அவர்களால் வழங்கப்படுகின்ற பயிற்சி நெறிகளை நாம் பின்பற்றி நாம் நம்முடைய வீடுகளிலும் பாடசாலைகளிலும் அதை பிரயோகித்த நன்மை அடைய வேண்டும் என நான் கேட்டுக்கொள்வதோடு, இந்த பயிற்சிகள் நிறைய எங்களுக்கு அழைத்தமைக்கு, எங்களை மனமோந்து வரவேற்ற அமைக்கு நாங்கள் உங்களுக்கு நன்றியை சொல்ல வேண்டும். ஆகவே இந்த அந்த பயிற்சியை எங்களுக்கு தருமாறு பரிந்துரைத்து நான் நன்றி உரையில் மற்றவர்களை சொல்லலாம் நினைக்கின்றேன். ஆகவே பயிற்சியை தொடருமாறு கேட்டு
மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் இருக்கிற வளங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்க வந்து இன்ட்ரடக்ஷன் வந்து செய்ய வேணும். நீங்க வந்திருக்கிறீங்க, சில பேர் இதுக்கு ஒரு ரிப்போர்ட் நீங்க எழுத வேணும் என்று சொன்னால், அல்லது ஒரு நீங்க ஒரு ஃபீல்டுக்கு வந்தது பார்த்து சம்பந்தமா ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்க நடந்த விடயங்களை படிப்படியாக நீங்க அதை குறிப்பிட வேண்டும். அந்த வகையில வந்து எங்களோட மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்துல இந்த பயிற்சி நிலையம் வந்து எவ்வாறான பயிற்சிகளை வழங்குது, இங்க என்னென்ன வளங்கள் இருக்கு சம்பந்தமாக எங்களோட பண்ணை முகாமையாளர்கள் ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு கொடுக்கும்.
இன்னைக்கு நீங்க விவசாய திணைக்களத்துல ஒரு பயிற்சி வகுப்பை எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்க. உங்களோட ஸ்கூல்ல விவசாயம் படிக்கிறதுக்கும் இங்க வந்து இந்த பயிற்சி வகுப்பை நீங்க எடுக்கக்குள்ளைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. முதலாவது பிராக்டிக்கல். இப்போ நீங்க வந்து எல்லாத்தையும் வந்து கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்க உங்களோட கிளாஸ் ரூம்ல இருந்து தான் படிச்சிருப்பீங்க விவசாயத்தை இல்லையா? இப்ப நீங்க நேரடியா களத்துல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட பாடசாலையில வீட்டு தோட்டம் இருக்கா? பாடசாலை தோட்டம் இருக்கா? மரக்கறிகள் இருக்கா? கத்தரி ஆஞ்சிட்டீங்களா? இல்ல. மாமரம். பழம் ஆஞ்சிட்டீங்களா? இல்ல. சரி, இப்ப நாங்க ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா தொடங்குற மாதிரி அதை ஒரு நல்ல ஒரு முடிவோட முடிச்சாதான் அந்த விஷயம் சக்சஸ் ஆகும். அந்த வகையில வந்து சில விஷயங்களை வந்து சில தொழில்நுட்பங்களை நாங்க பாவிக்கக்குள்ளதான் நாங்க ஸ்டார்ட் பண்ற விடயத்தை வந்து நல்ல ஒரு முறையில வந்து முடிய முடிவடைக்கலாம், நல்ல ஒரு முடிவை வந்து நாங்க எதிர்கொள்ளலாம். அதுக்காக உங்களுக்கான செயல்முறை பயிற்சிகள். ஒரு பாடசாலை தோட்டம் வந்து சொன்னா அந்த பாடசாலை தோட்டத்தை வந்து எவ்வாறு நாங்க ஸ்தாபிக்கிறது, ஆஹ் அந்த பாடசாலை தோட்டத்தை ஸ்தாபித்த பிறகு அதை எந்த முறையில வந்து நாங்க பராமரிக்கிறது, அதுல வார நோய்கள் பீடைகள் எவ்வாறு கட்டுப்படுத்துறது, என்னென்ன நோய் பீடைகள் வரும், இப்படியான விஷயங்களை வந்து நீங்க நேரடியா வந்து எங்களோட பண்ணையில வந்து நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு விவசாயிகளுக்கு மட்டுமில்ல மாணவர்களுக்கு வந்து பயிற்சி வகுப்புகளை நடத்துறதுக்காக ஸ்தாபிக்கப்பட்ட நிலையம். இங்க இங்க வந்து ஆஹ் பாடசாலை மாணவர்களுக்கு விவசாயிகளுக்கு பயிற்சி வகுப்பு தவிர இப்ப நீங்க ஓ லெவல் முடிச்சதுக்கு பிறகு ஏஎல் ஏ லெவல் ஸ்டார்ட் பண்றதுக்கு இடையில சில நேரம் உங்களுக்கு பாடங்கள் காணாம இருந்தாலோ அல்லது வந்து நீங்க ஒரு தனியான ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னு சொன்னாலும் நாங்க இங்க என்விக்யூ லெவல் ஃபோர்ன்னு சொல்லி பயிற்சி நெறியை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஓ லெவல் ஆறு பாடத்தோட நாங்க நாற்றுமறை அபிவிருத்தி உதவியாளர் என்ற ஒரு பயிற்சி நெறியை வந்து எங்களோட திணைக்களத்தினூடாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சி நெறி வந்து ஒரு வருஷத்துக்குரியது. ஆறு மாதம் எங்களோட பயிற்சி நிலையத்திலையும் ஆறு மாதம் ஆபீஸ்லையும் நடக்கும். அதுக்கு நாங்க உங்களுக்கு ஒரு நாளைக்கு விவசாய திணைக்களம் ஐநூறு ரூபாய் படி உங்களுக்கு ஒரு ட்ராவலிங் கிளைம் பிரயாண கொடுப்பனை ஒன்றை தந்து உங்களுக்கு நாங்க படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். இப்ப பல வழிகள்ல வந்து இந்த விவசாய திணைக்களம் மாணவர்களுக்கு உதவி செய்யுது. நீங்க மாணவரா இருக்கக்குள்ள உதவி செய்யறோம், மாணவரா முடிஞ்ச பிறகு நீங்க படிக்கிறதுக்கு நாங்க உதவி செய்யறோம். அதுக்கு பிறகு நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னு சொன்னா அதுக்குரிய தொழில்நுட்பத்துக்குரிய சேவைகளை நாங்க செய்யறோம். எப்பயும் வந்து விவ உங்களோட சார் சொன்ன மாதிரி விவசாயம் பண்றது எங்களுக்கு கட்டாயம்.
இது தெரியுமா உங்களுக்கு? என்னது வெயில குறைக்கிறது?
வெயில குறைக்கிறது.
அதுக்கு பேர் உண்டு இல்லையா?
வெயில குறைக்கிறதா அளவான வெப்பத்தை தரக்கூடியது.
அளவான வெப்பத்தை தரக்கூடியது எல்லாம் சரி, ஆனா இதுக்கு என்ன பேரு?
படல் படல்
ஆ? கூடாரம். என்ன கூடாரம்? பயிர் பாதுகாப்பு கூடாரம். பயிர் பாதுகாப்பு கூடாரம் பல வகை இருக்கு என்ன, அதுல ஒரு வகைக்குள்ள நம்ம வந்திருக்கோம். அதுக்கு இந்த பச்சை வீடுன்னு சொல்லுவாங்க, பொலித்தணல், பொலித்தினால் ஆக்கப்பட்ட கூடாரங்கன்னு சொல்லுவாங்க. இப்படின்ட்டு கூடாரங்கள் இருக்கு. இதுல நம்ம இப்போ ஒரு பாதுகாப்பு கூடாரம் ஒன்றுக்குள்ள வந்திருக்கோம். இதுக்குள்ள என்னென்ன கண்டு நீங்க கண்டீங்க? இப்ப பச்சை கொச்சிக்க தக்காளி ஏன் இதுக்குள்ள நாட்டிருக்க? வெளியே வெளியே இருக்கக்குள்ள எப்படி இருந்துச்சு அது? வெளியே நாம இருக்கக்குள்ள ஒரு கொஞ்சம் சூடா இருந்துச்சு என்ன, இதுக்குள்ள வரக்குள்ள கொஞ்சம் சூடு குறையல்லவா? வெளியால ஒரு தாவரம் நாட்டுப்பட்டிருக்கியான், அதே மாதிரி உள்ளுக்கு என்ன செய்திருக்கு? மூன்று வகையான தாவரங்கள் நாட்டுப்பட்டிருக்கு. ஏன் அதுக்கு அந்த சூரிய வெயில் நல்ல தேவை. அது வெயில் பட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றா அது மறுவயற்பயிருங்கிற மறு நிலக்கடலை, அது நிலக்கடலை வெளியால நாட்டிருக்கா, இதை உள்ளுக்கு நாட்டி பாருங்க. கறி மிளகாய் இருக்கு, மிளகாய் வச்சிருக்கலவா? கறி மிளகாய் இந்த எந்த மரக்கறி? ஆஹ் மேட்டு மரக்கறின்னு சொல்றோம். மலையா பிரதேசத்துலதான் வளரும். ஏனெண்டா அங்க குளிர் இருக்கும், அத மாதிரி வெயில் குறைய இருக்கும், சரியான தண்ணி, அடிக்கடி மழை பெய்யும் என்ன. ஆனா இங்க இல்லையே. இங்க என்ன செய்திருக்க அதுக்கு அடிக்கடி மழைக்கு? இங்கே ஏன் நாட்டிருக்கு? இப்ப நீங்க கேட்டீங்களே கேள்வி, இங்க எப்படி அப்ப நாட்டின மேல் நாட்டு மரக்கறி என்று கேட்கீங்களவா? அந்த இந்த மரக்கறிக்கான சாதகமான சூழலை நாம கொடுத்தோம்டா எங்கேயும் நாட்டலாம். அதுக்கு சாதகமான சூழல் என்ன குடுபட்டிருக்கு? இந்த கூடாரம் அமைச்சிருக்கு முதலாவது. ரெண்டாவது என்ன, நீர்ப்பாசனத்தை பாருங்க. நீர்ப்பாசன முறை ஸ்பிரிங்க்லர் கொடுத்திருக்கியா என்ன, தூவல் நீர்ப்பாசனம் குடுபட்டிருக்கு. அப்ப தூவல் நீர்ப்பாசனம்ங்கிறது இப்ப சுத்தி இது செய்யக்குள்ள என்ன நடக்க போகுது? மழை பெய்யற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த மழை பெஞ்சு அந்த தண்ணி படக்குள்ள ஒரு மைக்ரோ கிளைமேட்டுங்கிற அந்த நுண் காலநிலை இந்த இந்த தூவல் நீர்ப்பாசனத்துல கிடைக்கும். அப்ப என்ன செய்யும்? அது பூக்கும் காய்க்கும். அப்ப அதுக்கான அந்த சாதகமான சூழலை நம்ம என்ன செய்திருக்கோம்? உருவாக்கி கொடுத்திருக்கோம். அதான் இதுல ஸ்பெஷல். இந்த மாதுளையை பாருங்க. இந்த மாதுளையில இந்த இனப்பெருக்க முறை இருக்கு வித்தியாசம். அது பதிவைத்தல் செய்யுது. பதிவைத்தல் கேள்விப்பட்டீங்களா? பதிவைத்தல் செய்யறது, பதிவைத்தல் செய்யறதுல அந்த காற்று பதிவைத்தல் இருக்கு தெரியுமா?
காட்டுப்பதி வைத்தலுங்கிறது அது அந்த கொய்யாவில் செய்திருக்கேன், நான் காட்டுறேன். அடுத்தது இது கூட்டு பதிவைத்தல், அடுத்த ஒரு பதிவைத்தல் இருக்கு. அந்த கூட்டு பதிவைத்தல், தனி பதிவைத்தல், கூட்டு பதிவைத்தல் இருக்கு. அந்த கூட்டு பதிவைத்தல் வைக்கிற அப்படின்னா நினைக்கிறேன் இந்த மாதுளை இது நீ இனப்பெருக்கத்துல சரியா, இந்த மாதுளையில வளமான ஒரு கந்தை எடுக்கணும் இப்படி சரியா. வைரம்ங்கிற இது இப்ப நுனி வைரம்ங்கிற, இது இடை வைரம், இது வன் வைரம்ங்கிற இந்த தாவரத்துல. இதுல இந்த வன் வைரத்தை விட இந்த இடை வைரம் இந்த இதுல மண்ணுல படுற மாதிரி வச்சு சரியா, இந்த மண்ணை நீங்க என்ன செய்யணும்னா இப்படி சேர்த்து விடணும். இதுல நினைக்கானே இதுல இந்த பட்டை இருக்கு, இந்த பட்டையை நீங்க அகற்றணும். இதுக்குன்னு கத்திரி ஒன்று இருக்கு, அந்த கத்திரியால இந்த பட்டையை அகற்றி விட்டு இதை நீங்க அப்படியே கைப்படாம அப்படியே கொண்டு வந்து மண்ணில் வச்சு இந்த மண்ணை கூட்டி வச்சு அப்படியே விட்டிங்கன்னா சரி. அதுக்கு மேல இப்ப இது திருப்பி ஒழும்பும் தானே, ஒரு பாறை திஞ்சால தூக்கி வச்சு அப்படியே விட்டிங்கன்னா சரி. ஒரு கல் எடுத்து வந்து பாரத்தை வச்சு ஓடி வச்சிங்கன்னா இது இன்னொரு அதுல வேறு வந்து இன்னொரு கண்டை உற்பத்தி செய்திடும். அப்ப நம்ம என்ன செய்யலாம், இது படத்தோடைய கட் பண்ணி எடுத்தோம்னா புது கண்ணு ஒன்று வரும். அப்ப இனப்பெருக்கத்துக்கு இலகுவா அந்த மாதுளையில செய்யலாம். அந்த கத்தரித்த செய்யற என்ன நோய் வந்து இப்படி காஞ்ச மாதிரி இருக்கு, அந்த கந்துகளை அகற்றுறது. அடுத்தது நோய் வந்த கந்துகளை அகற்றுறது, முத்தின கந்துகளை அகற்றுறது. அடுத்த ஒரு குறிப்பிட்ட ஒரு உயரத்துக்கு இந்த கண்டை பேணணும். அப்பதான் என்ன செய்யும் இலகுவா நம்ம காய் இவிடத்த பூ வரும் என்ன இவிடத்த காய் பிக்கிற ஈஸி என்ன, மேலுக்கு வந்த கஷ்டம்லவா இன்னொரு கம்பு தேடணும். அதோட இந்த ப்ரூனிங் செய்த மண்டை இந்த அடி நடு தண்டுக்கு எவ்வளவு வெயில் கிடைக்குதோ அந்த அளவுக்கு காய் கூட வரும். அதுக்காண்டி ப்ரூன் செய்து அளவு பழங்களை எடுக்கலாம். அடித்தண்டை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இங்க பாருங்க, அடித்தண்டை பாருங்க. அடி முருங்கை மரம் எவ்வளவு வயசுன்னு காட்டுது, அதான் கேளுங்க.
அப்ப ஏன்
இப்ப மேலுக்கு இந்த புது தண்டு வந்து பூத்திருக்கு. முருங்கையில ஒரு இயல்பு இருக்கு, அந்த காய்ச்ச கந்து இப்ப இதுல என்ன பூ வந்துட்டானே, இது இப்ப நம்ம காயை எடுத்துட்டோம், இதுல போற காய் வரும் தானே, பூ வந்து அடுத்த காய் வரும். இந்த காயை நம்ம பறிச்சதுக்கு பிறகு திரும்ப இதே இடத்துல காய் வர மாட்டோம். இன்னொரு புது கந்து வந்தா தானே என்ன செய்யும், அதுல காய் வருங்கிறது முருங்கோட இயல்பு.
அவளை வட்டிறேன்.
இப்ப கத்தரித்தல் மிகவும் முக்கியமான இந்த முருங்கைக்கு. இப்ப நம்மளோட வீட்டெல்லாம் பாருங்க, வானத்துலதான் காய்க்கும் என்ன, அப்ப முருங்கைக்காய் பிக்கிறதும் கஷ்டம். ஆனா இங்க என்ன செய்யலாம், இலகுவா இப்ப வந்தா காய் வந்தா இவர்த்தரையே பிச்சை எடுத்துருவோம். அப்ப ஒரு ஆறு அடி உயரத்துக்குள்ள இந்த முருங்கோட உயரத்தை பேணிருக்கு. அதே மாதிரி ஒருக்கா வந்தது திருப்பி வரான இப்ப காய்ச்சி முடியும் இங்க வெட்டிட்டோம்னா என்ன செய்யும், புது தலை ஒரு கிளை வரும், அதுல இருந்து காய் வரும். அப்படியான அமைப்பெல்லாம் பாருங்க, எல்லா கண்ணுமே இருக்கு ஒரே உயரத்துல இருக்கு.